ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் உன்மடி சேர்ந்தால் அத்தியாயம் 4. அத்தை சொன்னதை கேட்டு திரு திருவென விழித்தான் சுதன். ஸ்ரீவத்சன் என்ன சொல்லி இப்போ சமாளிக்கிறது என்று மண்டையை பீத்து கொண்டான். நித்தியன் வரப்போறான் என்று தெரிந்திருந்தால் கண்டிப்பாக எதையாவது யோசித்து வைத்திருப்பார்கள். இவன் திடீரென இப்படி வந்து குதிப்பான் என்று இவர்கள் நினைக்கலை. அதுதான் இந்த தடுமாற்றம். அவர்கள் இருவரையும் கூர்ந்து பார்த்த நித்தியன், என்ன பொய் சொல்லி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? வேண்டாம், வீணா அவஸ்தப்படாதீங்க. நான் ஒன்றும் திடீர்னு இங்கே வந்து குதிக்கலை. கிட்டத்தட்ட 10 நாட்களாக டிடெக்டிவ் வச்சு எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டு தான் வந்திருக்கேன் என்றான். இதை கேட்டதும் அவர்கள் முகம் வெளுத்தது. என்னது, என் புருஷனை உளவு பார்த்தீங்களா? நல்லா இருக்கே உங்க நியாயம். எதுவாக இருந்தாலும் வீட்டிற்கு வந்து என் புருஷன்கிட்ட கேட்காம அவரை நம்பாம உளவு வேலை பார்த்துருக்கீங்க என்று வஞ்சிதா கோபமாக கேட்க, நீங்கள் பார்த்துக்கிட்டு தானே இருக்கீங்க, கால் மணி நேரமாக நானும் என்ன நடந்ததுன்னு கேட்டுக்கிட்டு தானே இருக்கேன். அத்தையும் கேட்டாங்க, உங்கள் புருஷனும் இவரும் வாய் திறக்கவே இல்லையே என்றான் கடுப்பாக. இவனுங்க சொல்ல மாட்டானுங்க, நீ சொல்லு நித்தியன், என்ன ஆச்சு என்று அத்தை கேட்க, இவங்க 2 பேரும் புதுசாக கூட்டாக சேர்ந்து தொழில் தொடங்க முயற்சி பண்ணி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதுக்கு 2000 கோடி பணம் கடன் வாங்கி இருக்காங்க, அதுவும் அதிக வட்டிக்கு. இதை அப்பாவுக்கு தெரியாமல் மறைச்சிருக்காங்க. எத்தனை மாதங்கள் மறைக்க முடியும்? அந்த தொழிலை தொடங்க வெகு மாதங்கள் ஆனதால் வட்டி குட்டி போட்டு விட்டது. அவன் பணம் கேட்டு இருவரையும் தொல்லை செய்ய விஷயம் அப்பா காதுக்கு வந்துவிட்டது. 2000 கோடி வாங்கின கடன் 5000 கோடிக்கு மேல் போய்விட்டது. இதை கேட்டுத்தான் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக்கே வந்திருக்கு. இருவரையும் கூப்பிட்டு அப்பா பேசியிருக்கார். இருவரும் ஒழுங்கா பதில் சொல்லலை. வட்டிக்கு கொடுத்தவன் இவர்கள் கையெழுத்து போட்ட வெத்து பத்திரத்தை வைத்து அப்பாவை மிரட்டி இருக்கிறான். இந்த அழுத்தம் தாங்காமல் தான் அப்பாவுக்கு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இவர்களுக்கும் தெரியும், நம்ம எல்லார்கிட்டேயும் இருந்து உண்மையை மறைச்சிட்டாங்க. 2 பேரும் அன்னைக்கே என்கிட்ட சொல்லி இருந்தா பிரச்சனையை சரி பண்ணி இருக்கலாம். இவங்க முட்டாள்தனமா நம்ம கிட்ட இருந்து மறைச்சிட்டாங்க. அப்பா இறந்த பிறகு என்னை தொழிலுக்கு வரக்கூடாது என்று பவர் வாங்கினதும் இதற்காகத்தான். எங்கே நான் வந்தால் கண்டுபிடித்து விடுவேனோ என்ற பயம். சரி, அதோட முடிந்திருந்தால் இதெல்லாம் என் காதுக்கு வராமலே போயிருக்கும். இதுக்கு பிறகுதான் இந்த 2 முட்டாளும் சேர்ந்து நம்ம குடும்பத்தை குழி தோண்டி புதைச்சிட்டாங்க என்றான் கடுப்போடு. என்னடா நித்தியன் சொல்ற?
நீ சொன்னதை கேட்ட எனக்கே தலை சுத்துதே, இன்னமும் என்ன பண்ணி வச்சிருக்கானுங்க என்றார் அத்தை. அந்த 5000 கோடி பணத்தை வேற ஒருத்தன்கிட்ட இருந்து வாங்கி முதல்ல கடை வாங்கினவனுக்கு கொடுத்துருக்கானுங்க. அப்பா இறந்த பிறகு நம்மளுடைய போட்டி கம்பெனி இவங்க ரெண்டு பேருடைய செயலையும் கண்காணிச்சு இருக்கானுங்க. அப்பத்தான் இந்த விஷயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு. உடனே அவனுங்க தான் பினாமி மூலமா இந்த 5000 கோடி ரூபாய் பணத்தை இவனுங்களுக்கு கடனா கொடுத்துருக்காங்க. அப்படி கொடுக்கும்போது 2 வருட காலத்தில் இந்த தொகையை வட்டியும் முதலுமா திருப்பி கொடுக்காவிட்டால் ஸ்ரீ குரூப்ஸ் அவர்களுக்கு சொந்தமாகிவிடும் என்று எழுதியிருக்கிறானுங்க. இவனுங்களும் கையெழுத்து போட்டு பணம் வாங்கியிருக்கிறானுங்க. முட்டாள்கள் என்று ஓங்கி ஓங்கி சுவற்றில் குத்தினான் நித்யன். அவர்களை அடிக்க முடியாமல் கோபத்தை இப்படி காட்டுகிறான் என்று புரிந்தது மற்றவர்களுக்கு. ஆத்தி, இந்த அடி என் கணவர் மேல் விழுந்தால் அவ்வளவுதான், சுருண்டு விடுவாரே என்று நினைத்தாள் வஞ்சிதா. இப்ப என்னடா ஆச்சு என்று அத்தை பயந்து போய் கேட்க, என்ன ஆகும், அவன் வந்ததிலிரு என்ன ஆகும், அவன் விதித்திருந்த கெடு தாண்டி போயிருச்சு. அவன் சட்டப்படி ஸ்ரீ குரூப்பை எடுத்துக்கொள்ள நடவடிக்கை எடுத்து விட்டான். இவங்க 2 பேரும் தான் கையெழுத்து போட்டு இருக்காங்களே, கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படின்னு நான் நினைச்சேன். பாவம், எப்படியோ சித்தப்பாவை ஏமாத்தி அவரையும் கையெழுத்து போட வச்சிருக்கிறானுங்க. ஸ்ரீ குரூப்ஸ் எத்தனை மதிப்பு வாய்ந்தது. பணத்தை விடுங்க, நம்ம குடும்பத்தின் அடையாளம். 3 தலைமுறைகளாக நம்மளை இந்த ஊர் உலகம் எல்லாம் ஸ்ரீ குரூப்ஸ் ஆஃப் குடும்பம் என்று தானே சொல்வாங்க. கொஞ்சமாவது அறிவு வேண்டாம். வெறும் 5000 கோடிக்கு இவன் மொத்த சொத்தையும் எழுதி கொடுத்திருக்கிறானுங்க முட்டாள். எல்லாத்தையும் விட பாவம் சித்தப்பா, அவரை ஏமாத்தி இருக்கிறானுங்க. இதுவரை நடந்த எதுவும் சித்தப்பாவுக்கு தெரியாது, தெரியக்கூடாதுன்னு தான் சித்தப்பாவை கம்பெனிக்கே இவனுங்க வரவிடலை. இதில் முக்கிய பங்குதாரரான என்னிடமும் பவர் வாங்கி இருந்ததால் அதை வைத்து என் பங்கையும் எடுத்து கொள்ளலாம். ஆனால் முறைப்படி அவங்க நமக்கு நோட்டீஸ் கொடுக்கணும். இவனுங்களுக்கு கொடுத்திருப்பானுங்க. அத்தை, சித்தப்பா, அக்கா மூவருக்கும் இந்த வீட்டு அட்ரஸுக்கு வந்ததால் உங்கள் கைக்கு வராமல் கிடைக்க விடாமல் பண்ணிட்டாங்க. ஆனால் எனக்கு என்னுடைய வெளிநாட்டு அட்ரஸுக்கு வந்துருச்சு. வக்கீல் நோட்டீஸை பார்த்த எனக்கு ஒன்றுமே புரியலை. என்னடா இது என்று உடனே இவங்க 2 பேருக்கும் தான் ஃபோன் பண்ணினேன், விவரம் கேட்கலாம் என்று. ஆனால் ஃபோனே எடுக்கலை. திரும்ப திரும்ப முயற்சி செய்துவிட்டு நம்ம வக்கீலுக்கு ஃபோன் பண்ணினேன். எடுத்தவர், நீங்கள் உங்கள் அண்ணன் அத்தான் கிட்ட தான் பேசுங்க என்று ஃபோனை வைத்து விட்டார். அவர் எதையோ சொல்ல முடியாமல் தவிக்கிறார் என்று புரிந்தது. உடனே என் நண்பன் ரவினேஷ் மூலம் டிடெக்டிவிற்கு அந்த வக்கீல் நோட்டீஸை அனுப்பி விசாரிக்க சொன்னேன். 10 நாட்கள் விசாரித்துவிட்டு வந்த அறிக்கைதான் இது. இனி ஸ்ரீ குரூப்ஸ் நமக்கு இல்லை என்றான் கோபமாக. அவ்வளவுதான், பெண்கள் ஆடி போனார்கள்.
இரண்டு ஆண்களும் செய்து வைத்த முட்டாள்தனத்தால் மொத்த குடும்பமும் இப்படி புதைகுழியில் இறங்கிவிட்டோமே. கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் மூழ்கி கொண்டிருப்பது புரிந்தது. எப்படியாவது இதில் இருந்து வெளியே வரணும். எப்படி வர்றது? அவர்களை நெருங்கிய ஸ்ரீமதி மகனுக்கும் தம்பி மகனுக்கும் விட்டார் 4 அறை. ஆனால் வயதான அவரின் அடி அவர்களை அசைக்க கூட இல்லை. இருவரும் கல் போல நின்றார்கள். என் அண்ணன் சாவுக்கு நீங்க தானாடா காரணம்? கடவுளே, உங்களை சுமந்து பெற்ற எங்களுக்கு விமோச்சனமே கிடையாது. உன் அம்மா தாலியை நீயே அத்துட்டியேடா, பாவம். அவள் என் தம்பி இறந்த பிறகு ரொம்ப ஒடுங்கி போனாள். உங்க ரெண்டு பேருக்கும் மனசாட்சியே இல்லையே. இப்படி ஒருத்தரோட உசுரை காவு வாங்கிட்டீங்களேடா. என் தம்பி சாகும்போது எத்தனை மனவேதனையோடவா செத்தான்? கடவுளே, என் வயிற்றில் பிறந்த பாவியாலதான் என் தம்பி உசுறு போயிருச்சா? அந்த பெண்களுக்கு பணம் சொத்து எல்லாத்தையும் விட ஒரு உயிர் இவர்களால் போய்விட்டதே என்ற கோபம், ஆதங்கம். மிருதுளா வழக்கம்போல் தன் கோபத்தை வெளியே காட்டாமல் அழுதார். ஸ்ரீநிதியும் அழுதாள். எல்லாருக்குமே இது மிகப்பெரிய அதிர்ச்சி. என்ன செய்ய முடியும் அவர்களை? அவர்கள் வளர்ந்த ஆண்கள். அவர்களை அடிக்க கூட யாராலும் முடியாது. அடித்தால் மட்டும் அவர்கள் செய்த தவறு இல்லை என்று ஆகிவிடுமா? அனைவரும் அழுது கொண்டிருந்தார்கள். முதல் அதிர்ச்சி. இதில் இருந்து மீள அவர்களுக்கு நேரம் தேவை. என்னாலேயே இவ்வளவு நேரமாகியும், ஏன் இவ்வளவு நாளாகியும் வெளியே வர முடியலையே? அவர்கள் சுதாரிக்கட்டும் என்று தன் அறைக்கு போய்விட்டான் நித்யன். ஸ்ரீவத்சனும் சுதனும் வெளியே போய்விட்டார்கள். இருவரும் ஒன்றாகத்தான் சென்றார்கள். வழக்கமாக அவர்கள் போகும் பாருக்குத்தான் சென்றார்கள். என்னடா இவன் இப்படி நம்ம பண்ணின அத்தனையும் புட்டு புட்டு வைக்கிறான். இவனை நாம சாதாரணமாக நினைச்சிட்டோமே. ஒருவேளை மாமா இறந்த பிறகு இவனை உள்ளே விட்டிருந்தால் ஓரளவு சமாளித்திருப்பானோ என்றான் ஸ்ரீவத்சன். தெரியலத்தான். ஆனாலும் அவன் இதுதான் சாக்குன்னு மட்டும் மரியாதை இல்லாம அவன் இவனெல்லாம் பேசுறான் நம்மளை. எல்லாம் நம்ம தலை எழுத்து. அப்பா மட்டும் நாம் ஆசைப்பட்டபடி நம்மளோட ப்ராஜெக்டிற்கு பணம் கொடுத்திருந்தால் நாம ஏன் வெளியே வீட்டுக்கு தெரியாம கடன் வாங்க போறோம் என்றான் சுதன். அப்போதும் தன் தவறை உணராமல். ஆனால் எப்ப கடனை கட்ட முடியாமல் கெடு வந்ததோ அப்பவே ஸ்ரீவத்சனுக்கு தங்களுடைய முட்டாள்தனத்தால் குடும்ப கௌரவமான ஸ்ரீ குரூப்ஸ் நம்மளை விட்டு போய்விடுமோ என்ற பயம் வந்துவிட்டது. அவர்கள் கொடுத்த காலக்கெடு முடிவதற்குள் கொடுக்க அவர்கள் முயற்சி செய்தார்கள். முடியலை. 5000 கோடி என்பது ஒன்றும் சின்ன தொகை இல்லையே. மேலும் அதுதான் 2 வருடத்தில் வட்டி குட்டி போட்டு குட்டிக்கு குட்டி குட்டிக்கு வட்டி போட்டு வட்டிக்கு குட்டி போட்டு பெருகிவிட்டதே. அதுவும் அநியாய வட்டி.
இந்த முட்டாள்களுக்கு அதுவே 2 வருடம் கழித்துத்தான் தெரிந்தது. அவர்களும் அந்த காலக்கெடுவை நீட்டிக்க எவ்வளவோ முயற்சி செய்தார்கள், முடியலை. எப்படி முடியும்? ஸ்ரீ குரூப்ஸை அவர்களிடம் இருந்து பறிக்க வேண்டும் என்றுதானே எதிரி கம்பெனி தங்கள் பினாமி மூலம் அவர்களுக்கு அநியாய வட்டிக்கு கடன் கொடுத்து அப்படி ஒரு அக்ரிமெண்ட்டும் போட்டார்கள். முதலில் அவர்கள் பணம் கேட்டபோது சொன்ன வட்டி வீதம் குறைவுதான். அதனால்தான் ஸ்ரீவத்சன் அந்த வட்டிக்கு ஒத்துக்கொண்டான். ஆனால் பணம் கொடுத்து அக்ரிமெண்ட் பத்திரத்தில் கையெழுத்து போட்ட பிறகு அவர்கள் சொன்ன வட்டி வீதம் மிக மிக அதிகம். அப்பவே ஸ்ரீவத்சன் முதலில் சொன்ன வட்டி வேற, இப்ப சொல்ற வட்டி வேற என்றான். அவர்களோ இல்லவே இல்லை, இந்த வட்டியைத்தான் நாங்கள் அப்பவும் சொன்னோம் என்று அதுக்குத்தான் நீங்கள் ஒத்துக்கிட்டு எங்ககிட்ட பணம் வாங்கினீங்க அப்படின்னு சொல்லி வாயை அடைச்சி பேசிட்டானுங்க. சரி, கட்ட கட்ட எல்லாமே குறைஞ்சிரும் அப்படின்னு நினச்சி தொழிலை தொடங்கியும் விட்டார்கள். இது எதுவும் இவர்களுக்கு முதலில் தெரியலை. நல்ல வேளை கடன்காரன் தொல்லை இல்லை என்று இவர்கள் 1.5 வருடங்களுக்கு மேலே இருந்தார்கள். இவர்கள் ஒழுங்கா வட்டி கட்டவும் இல்லை. அவர்கள் ஆரம்பித்த தொழில்தான் அப்படியே நின்றதே, அப்புறம் எப்படி வட்டி கட்ட முடியும்? இந்த பிரச்சனையால் முன்பு ஒழுங்காக பார்த்து கொண்டு இருந்த தொழில்களிலும் கவனம் செலுத்த முடியாமல், உடையவன் பார்க்காவிட்டால் ஒரு முழம் கட்டை என்பார்களே, விவசாயத்தில் மட்டும் இல்லை, தொழிலுக்கும் அப்படித்தான் பொருந்தும். உள்ளதும் போச்சு தொல்லக்காதா என்பது போல் மற்ற தொழில்களையும் இவர்கள் சரியாக கவனிக்காததால் தொழில்கள் சரிய தொடங்கியது. தொழிலில் வெளிப்பாக இல்லை என்றால் வேகமாக சரியும். எப்பவுமே தொழில் வளரும் போது படிப்படியாக வளரும், உயரும். ஆனால் சரியும் போது ரொம்ப வேகமாக சரியும். மடமடன்னு சரிய ஆரம்பித்து விட்டால் அதை நிறுத்துவது ரொம்ப கஷ்டம். அப்படித்தான் அவர்கள் நிலை இருந்தது. அந்த புதிய தொழிலை அவர்கள் தொடங்கக்கூடாது என்று பல பிரச்சனைகளை கொடுத்தவர்கள் இந்த எதிரி கம்பெனிக்காரர்கள் தான். ஏனென்றால் இவர்களை நிம்மதியாக விட்டால் புதிய தொழிலும் வளரும், பழைய தொழிலும் வளரும், எப்போதும் போல் வளர்ந்துவிடும். கூடிய சீக்கிரம் இவர்கள் கடனை அடைத்து விடுவார்களே. அவர்கள் கடனை அடைத்து முன்னேறவா அவர்கள் இவ்வளவு பிளான் பண்ணி கடன் கொடுத்தார்கள்? இந்த கடன் என்பது இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட ஸ்லோ பாய்சன். மெல்ல மெல்ல அது அவர்கள் உயிரை எடுக்கும் என்று தெரிந்தே தானே கொடுத்தார்கள்.